அதாவது இன்னொரு தடவை ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லக்கூடிய செய்தி, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போகிறாங்க. ஒரு மனிதர் ஒரு பாறையில இருந்து தொழுது கொண்டிருக்கிறார். வெளியே ஒரு பாறையில் நின்று தொழுது கொண்டிருக்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. அப்போ ஒரு குறிப்பிட்ட வேலைக்கு போயிட்டு ரசூலாங்க திரும்பி வராங்க. முடிச்சுட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திரும்பி வராங்க. அவர் இன்னும் தொழுது தான் இருக்கிறார். ஒரு பாறைக்கு மேலே தெரி தொழுகிறாரு. அப்போ ஊர் மக்கள் அடிக்கடி பார்ப்பாங்களா இல்லையா? அப்படி நிலைமையில் அவர் தொழுது கண்டு தான் இருக்கிறார். அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதாவது என்ன சொன்னாங்கன்னு சொன்னால், அலைக்கும் பில் கஸ்த், நடுநிலையாக செயல்படுங்கள். அந்த மனிதரை பார்த்துட்டு சில மக்களை பார்த்து சொல்கிறாங்க, அலைக்கும் பில் கஸ்த், நடுநிலையாக செயல்படுங்கள். ஃபஇன்னல்லாஹ லா யமல் ஹத்தா தமல்லு, நீங்கள் aluppu தட்டுகின்ற வரைக்கும் இறைவன் என்ன செய்ய மாட்டான், அலுப்படைய மாட்டான். அப்புறம் உங்களோட விஷயத்தில் என்ன செய்ய மாட்டான், இறைவன் திரும்பிக் கொள்ள மாட்டான். அந்த அலுப்புக்குரிய அதே தஃசீரை நம்ம சொல்லணும். இப்போ இதில் என்ன புரிந்து கொள்ளணும்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்ம இந்த மாதிரி நம்ம விளங்காத ஒரு இதில் இருந்து பண்ணுவீங்களாமா, மாஷா அல்லாஹ் நம்ம கொடுத்த பயானில் மலைக்கு மேலெல்லாம் ஏறி தொழ ஆரம்பிச்சிட்டான் அப்படின்னு நம்ம சந்தோஷப்படுற ஒரு நிலைமையில தான் நம்ம நினைப்போம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை விரும்பவே இல்லை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க விரும்ப இப்படி ஒரு செய்தி ரெண்டு செய்தி இல்லை, ரசூல் ஸல்லல்லாஹு ஆர்வத்தில் செயல்பட்ட எல்லாரும் நீங்கள் பார்க்கலாம். கஅப் இப்னு மாலிக் அந்த என்னது அதாவது அந்த இந்த யுத்தம், என்ன யுத்தம், அந்த தபுக் யுத்தத்தில் போகலையே மூணு சஹாபாக்கள். அப்போ அவர் வந்து அல்லாஹ் தாலா தௌபா இறக்கின உடனேயே மிகப்பெரிய உற்சாகத்தோடு வந்து எந்த தோட்டத்துக்காக நான் என்ன செய்யலை, அதாவது இந்த யுத்தத்துக்கு கலந்து கொள்ளல, அந்த தோட்டம் முழுசும் அல்லாஹ்வோட பாதையில் என்ன செய்கிறேன், அர்ப்பணிக்கிறேன் அப்படி என்று சொன்ன ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, அம்சிக் அலைக்க பாத மாலிக், உங்களோட சொத்துக்களில் கொஞ்சம் உங்களுக்கு வைத்துக் கொள்ளுங்கண்ணா. தான் தலைவர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உங்களோட சொத்துக்கள் கொஞ்சத்தை கொஞ்சம் வைத்துக் கொள்ளுங்கள். மனிதனோட அந்த பேர் உற்சாகத்தை ரசூலுல்லாஹ் அப்படி பயன்படுத்துறது இல்லை. எதை தர்மம் செய்யணும்னு சொன்னாங்களோ அதை குடும்பத்துக்கு பகிர்ந்து கொடுக்க சொன்னாங்க ரசூலுல்லாஹ். அதை குடும்பத்துக்கு பகிர்ந்து கொடுக்க சொன்னாங்க. இதுதான் அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனதை எப்படி புரிஞ்சிக்கிறாங்க அப்படின்றதுக்கான ஒரு அழகான ஒரு செய்தி. அடுத்தது என்ன அப்படின்னு சொன்னால், இது வந்து இபாதத்திலையா, அடுத்த இன்னும் நீங்கள் அலுப்பை இன்னும் புரிந்து கொள்வதற்கான மற்ற செய்திகளை பாருங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யதஹவ்வலுனா பில் மவ்இலதி ஃபில் ஐயாம் கராஹத் ஸஆமதி அலைனா. இது சோர்வை பற்றி தான் வருது, இது சோர்வை பற்றி தான் வருது. ஆனால் அலுப்போடு சம்பந்தப்பட்ட ஒரு புரிதலை நம்ம இதில் ஏற்படுத்திக்கலாம். நபி அவர்கள் எங்களுக்கு உபதேசத்தை தொடர்ந்து செய்வது கிடையாது, நாங்கள் சோர்வடைந்து விடுவோம் என்ற அச்சத்தின் காரணமாக. நாங்கள் சோர்வு, யார் இது? அல்லாஹ்வின் தூதர். அவரை விட உலகத்தில் ஸ்பீச் பண்ணுறதுக்கு வேறு யாரா நாம எடுக்கலாமா? இல்லை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மாதிரி தான் என்ன செய்வாங்க, நடந்து கொள்வார்கள். நாங்கள் சோர்வடைந்து விடுவோம் என்பதனால மனிதன்ட்டு அப்படி இருக்கும் என்றதை ரசூலா புரிஞ்சு கொண்டார். வத்தரகூக காயிமா, அவர்கள் வேடிக்கையையோ வியாபாரத்தையோ கண்டுவிட்டால் உம்மை நின்ற நிலையிலே விட்டு விட்டு சென்று விடுவார்கள். யாரை வேமன்றது யார் பங்கு? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவங்களா இருந்தாலும் முன்னால் இருந்தது சின்ன சஹாபாக்கள், பெரிய சஹாபாக்கள், ஒரு சாதாரண சஹாபாக்கள் அவங்களா இருந்தாலும் என்ன செஞ்சிருவாங்க, விட்டுட்டு போயிடுவாங்க. இந்த உணர்வு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல என்ன செய்றான் சொல்றான். இது மனிதனுக்கு வேடிக்கையை பார்த்து போறது. இன்னொன்று என்னன்னா சோர்வடைஞ்சிடுறது மனிதன், மனிதன் சோர்வடைந்துடுறது. எனவே எவ்வளோ பெரிய speaker ஆக இருந்தாலும் சரி, டெய்லி போட்டு என்ன செஞ்சிடக்கூடாது, ரைட் ரெண்டு லோட்டு பார்த்துருவோம் என்ன இறங்கி இந்த மாதிரி நடந்து கொள்வது என்றது அவங்களை என்ன செஞ்சிடும், அலுப்பத்தட்ட வைத்து விடும், சோர்வடைய வைத்து விடும், தூரமாக்கி விடும். யாருடைய ஃபிக்ஹ் இது? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஃபிக்ஹ் என்றதை நம்ம என்ன செய்கிறோம், இதில் பார்க்கிறோம். அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அவங்க என்ன செய்கிறாங்கன்னா, ஒவ்வொரு வியாழக்கிழமை மட்டும்தான் அட்வைஸ் பண்ணுவாங்க. நம்மளோட வியாழக்கிழமை மாதிரி, சரியா? அது இஷாவுக்கு போகிறோம் அதில் வரல. ஆனால் என்ன, வியாழக்கிழமை தான் அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எங்களுக்கு உபதேசம் செய்வார்கள். அப்போ நாம கேட்டோம், கொஞ்சம் கூடுதலாக செஞ்சிருக்கலாமே, இன்னும் கொஞ்சம், ஏன்னா அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ஒரு பெரிய சிறந்த நபித்தோழர், கொஞ்சம் கூடுதலாக செய்யலாமே அப்படின்னு. அவர் சொல் அவர் என்ன என்னை தடுக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படி என்று சொன்னால், நான் உங்களை aluppu தட்ட வைக்க விரும்பவில்லை, உங்களை aluppu தட்ட வைக்க நான் விரும்பவில்லை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி நடந்து கொண்டார்களோ அப்படித்தான் நான் உங்களோட என்ன செய்கிறேன், நடந்து கொள்கிறேன் அப்படின்னு. சில மனிதர்களுக்கு இந்த இதை விளங்காம முன்னால் உள்ள ஆர்வப்பட்ட உடனே அவர் இழுக்கிற இடத்துக்கெல்லாம் இவரும் போயிடுறது. விளங்கிட்டா? அவர் ஆர்வத்தில் அப்படி இவர் இடையில விட்டுருவார். ஏ அவர் ஒரு aluppu வரும் தானே, போதும், இவரும் இப்போ நிற்க மாட்டார் போல, நம்ம கொடுத்த ஆர்வத்தில் அவரும் வர ஆரம்பிச்சிட்டாரு. என்ன இது விளங்காமல் குடும்ப விஷயங்களாக இருக்கலாம், மற்ற மற்ற விஷயங்களாக இருக்கலாம், சமூக விஷயங்களாக இருக்கலாம், பிஸ்னஸ் விஷயமாக இருக்கலாம், தௌவா விஷயமாக இருக்கலாம். மனிதன் ஆர்வத்தை நம்ம நிர்வகிக்கணும். ஒருத்தர் வேகமாக வந்துட்டாருன்னா அவரோட வேகத்தை, ஏன்னா அவர் ஒரு டைமில் என்ன இன்னொருல வேகமாக இருப்பார், அதுக்கு நம்ம நிர்வகிச்சிடணும். அல்லது ஒரு அதை மிடிலான கஸ்தான ஒரு வழியை க அதாவது ஏற்படுத்தணும். இல்லைன்னா அவர் விரும்பியதை நம்ம வெறுக்க செய்வோம், அவர் ஆசைப்பட்டதை நம்ம சுமையாக்குவோம். அதை மாதிரி ஒரு நிலைமைக்கு நம்ம வரக்கூடாது. நம்மளும் அதை நம்மளோட விஷயத்தில் என்ன செய்து விட வேண்டும், உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்கு இந்த செய்தி என்ன செய்கிறது, ஒரு பெரிய ஒரு ஆதாரமாக இருப்பதை நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அப்போ இது ஒரு பகுதி. அடுத்ததாக என்ன அப்படின்னு சொன்னால், அதாவது இந்த செய்தியை பாருங்க. அன்றாட இப்போ நம்ம இபாதத்தில், வணக்க வழிபாடுகளில், மற்ற மற்ற விஷயங்களை நம்ம இதை பார்க்குறோம். அன்றாட வாழ்க்கையில் சில விஷயங்களை உதாரணமாக சொன்னால் உங்களுக்கு இந்த அலுப்பை இன்னும் நம்ம சுருக்கமாக புரிந்து கொண்ட மாதிரி இருக்கும். இதில் என்ன அப்படின்னு சொன்னால், ஒரு செய்தியை பாருங்கள். இது சஹி முஸ்லீமில், சஹீஹ் புகாரில் வரக்கூடிய செய்தி. பதினோரு மனைவியரை பற்றி, பதினோரு மனைவியர்கள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவிமார்கள் அல்ல, பதினோரு மனைவியர்களை, அந்த கணவன்மார்களை பற்றி பதினோரு மனைவிமார்கள் என்ன செய்கிறாங்கன்னா ஒரு இடத்துல கூறுறாங்க. ஆயிஷாலாம் இந்த கதையை வந்து ரசூலாங்கிட்ட சொல்கிறாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா இந்த கதையை ரசூலாங்கிட்ட சொல்கிறாங்க. இப்படி தான் பதினோரு மனைவியர்கள் ஒரு இடத்துல கூடி கணவன்மார எந்த செய்தியை மறைக்கிறது இல்லை, நம்ம ஓப்பன் டாக், திறந்த முறையில் நம்ம இதில் என்ன செய்கிறோம், பேசுகிறோம், யாரும் மறைக்கக்கூடாது அப்படி என்று உடன்படிக்கை செஞ்சு பேசுகிறாங்க. அப்படின்னு அந்த செய்தியை முதலாவது மனைவி இதை பேசினா, ரெண்டாவது மனைவி என்ன பேசினா, மூன்றாவது மனைவி என்ன பேசினா என்ற செய்தியை சொல்கிறது யார்? ஆயிஷா ரலியல்லாஹு ரசூலாங்கிட்ட இந்த கதையை சொல்கிறாங்க.
இந்த கதையை சொல்கிறாங்க. இப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நீங்கள் ரசூலுல்லாஹோட வேலைக்கும் அவருடைய உழைப்புக்கும் அவருடைய கஷ்டங்களுக்கும் இந்த பதினோரு மனைவியை செய்து ரெண்டு பக்கத்துக்கு வருது. நம்ம என்ன செய்வோம்? இந்த மாதிரி இந்த கதையை கொஞ்சம் நிறுத்து, நான் இது பல முறை பார்த்துட்டேன் கேட்டுட்டேன், இதை நிறுத்து அப்படின்றோம் நம்ம. சரியா? சரி, நீங்கள் இன்னொரு முறை சொல்கிறேன் கேளுங்க, அதெல்லாம் தேவையே இல்லை அப்படின்னு நம்ம என்ன செஞ்சிருவோம், அதை க்ளோஸ் பண்ணுவோம் மட்டும் வைங்களேன். இதுவும் ஒரு நளினமற்ற தன்மை. ரசூலாங்க அமைதியாக கேட்டுட்டிருக்கிறாங்க. அந்த கதையை ஃபுல்லாக ஆயிஷா அவர்களாங்க சொல்கிறாங்க. அதில் நாலாவது மனைவியை பற்றி ஒரு செய்தி சொல்கிறாங்க. அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஜவுஜி கலைலி திஹாமா லா ஹர்ருன் வலா குர்ருன் சொல்லிட்டு வலா மஹாஃபா வலா சஆமா அப்படின்றாங்க. ஏண்ட கணவர் வந்து திஹாமா மலைத்தொடரின் இரவு போல. திஹாமா மலைத்தொடர்னா நீங்கள் அந்த ஹிஜாஸ், அதாவது மக்கா மதீனாலுக்கு போனால் அந்த மலைத்தொடர் ஒன்று இருக்கும். அந்த கடலை அண்மித்த ஒரு பகுதியில் ஒரு பெரிய ஒரு மலை மலைத்தொடர்னு என்ன செய்யும் இருக்கும். அது உங்களுக்கு விளங்காது நம்ம இதாக இருக்கிறதால. அதாவது அந்த மலைத்தொடரில் நைட்டு போல், அந்த மலைத்தொடரில் நைட்டு போட்டு அதில் நீங்கள் ஏறுனீங்கடா லா ஹுர்ருன் வலா குர்ருன், சூடும் இருக்காது குளிரும் இருக்காது, இதமாக இருக்கும். அது சூடும் இருக்காது குளிர் இருக்காதுன்னு நம்ம என்ன நினச்சிருவோம், ஒரு விளப்பம் இல்லாமல் இருப்பார். அப்படி இல்லை, சூடும் இருக்காது குளிரும் இருக்காது அப்படின்னு சொன்னால் என்னது, அது அவர் இதமாக இருக்கிறார், இதமாக இருக்கிறது போல. அதனால தான் அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல என்னது, லா ஷம்சம் வலா ஜம் ஹரீரா என்றான். அவர்கள் சூட்டையோ அதில் அவர்கள் குளிரையோ உணர மாட்டார்கள் அப்படின்ட்டு. அப்படின்னா அது இதமாக இருக்கிறேன்னு அர்த்தம், அது இதமாக இருக்கிறது அப்படின்ட்டு. இப்போ இந்த இடத்துல சொல்லிட்டு வலா சஆமா, சோர்வும் இல்லை. சஆமா வந்து சில நேரங்கள் aluppu என்ற கருத்துலையும் என்னது யூஸ் பண்ணப்படுது. இது ஒரு aluppu, aluppu என்கின்ற பகுதியும் என்ன அவரிடத்துல இல்லை. அப்படின்னா அவர் என்ன என்ன செய்கிறாருண்டா, மிச்சம் என்னது உளுந்தடிச்சு நேசிக்கிறதும் இல்லை, அதே நேரம் வெறுக்கிற அமைப்பில் என்னோட நடந்து கொள்றதும் இல்லை, ஸ்மூத்தாக போகுதுன்னு சொல்லுவாங்களே அந்த அமைப்பில் அவர் என்னோட என்ன செய்கிறாரு, நடந்து கொள்றாரு. நம்ம நினைக்கிற அளவுக்கு சில, ஏன்னா அடுத்த தரப்பு என்ன செய்யும்னா ஒரு நேரத்தில் கடுமையாக ஆர்வப்படும், கடுமையாக ஆர்வப்பட்டு என்ன ஒரு விதமாக நடந்து கொள்வாங்க. சில கணவன் மனைவி இடத்துல சிலர் பார்க்கலாம்னா வளமையாக சிலர் ஒரு ஸ்டைலில் செஞ்சுட்டு வருவாங்க. என்னென்னா கணவனுக்கு என்ன செய்கிறது, நான் உங்களை விரும்புகிறேன், I love you message அனுப்புறது, கணவன் அப்படி அனுப்புறது, அல்லது ஏதாவது உண்டு இப்படி ஒரு வளமை உண்டு அப்படியே இருந்துட்டு இருக்கும். இதை யாராவது ஒருத்தர் இன்னொருத்தர்ட்ட சொல்கிறது, இந்த மனைவி டெய்லி காலையில் தஸ்பீஹ் மாதிரி இதை அனுப்பிடுவா அப்படின்ற மாதிரி ஒரு சொல்கிறது உதாரணத்துக்கு. அப்படின்னா அப்போ நம்ம என்ன நினைக்கிறோன்னா, ஓ இதானே நம்மளோட மனைவி இப்படி செய்கிறாள் இல்லை அப்படின்னு, நீனு டெய்லி என்ன செய்யணும் இப்படி அனுப்பாது, எனக்கு வராது அப்படின்னா வர, ஏன் உனக்கு வருது இல்லை அப்படி என்னென்ன அங்கே போய் இது இது வந்து பிழையான ஒரு நடைமுறை. ஒவ்வொரு அமைப்பில் ஒவ்வொருவரும் என்ன செய்வாங்க அதில் இருப்பாங்க. இப்படி சொன்னா தான் அதனுடைய அன்பு இருக்குது அப்படின்னு அர்த்தம் இல்லை. இருபது வருஷமாக ரெண்டு பேரும் வாழ்கிறாங்க, அவன் உனக்காக வீடு கட்டிக்கிறான், நீ அவனுக்காக வாழ்ந்துக்கிறாய், இப்படி இருபது வருஷம் போனவரோ இந்த மெசேஜ் அனுப்பிட்டா இது வந்து ஒரு புத்தி உள்ளவன்னு சொல்கிற இல்லையா. இருபது வருஷமாக உனக்கண்டு வாழ்ந்து நீனும் வாழ்ந்து ரெண்டு பேரும் ஒண்டா தெரிஞ்சு ஒண்டா வாழ்ந்து ஒண்டா குழந்தை பெற்றவரும் இந்த வார்த்தை நீ எனக்கு அனுப்பலை தானே அப்படின்றது உண்மையில் விளக்கம் இல்லாதவர்களோடு இது அனுப்புகிறவங்க பிழையும் அல்ல. அது அவங்க அப்படி பழகினாங்கன்னா அது பிழையும் அல்ல. அதெல்லாம் அனுப்பி ஒரு பிரயோசனம் இல்லை, எல்லாம் சும்மா வார்த்தை தான்னு சொல்கிறதும் பிழை, இதுவும் பிழை. அந்தந்த நடைமுறை அந்தந்த இயல்போடு இருக்குது. இப்போ எனது கணவர் வந்து நான் அப்படின்னா நான் கட்டுமையாக எக்ஸைட்டிங்காக இருக்கேன், அவரும் எக்ஸைட்டிங் எக்ஸைட்டிங்காகி பின்னால் ஓடி வரதும் இல்லை. அதே நான் மிச்சம் சோர்வாய்க்கிறதால என்னை வெறுக்கிறதும் இல்லை.
ரெண்டு மாதிரி அமைப்பில் இல்லாமல் அவர் என்ன செய்கிறாரு, மெயின்டைன் பண்ணுறாரு அப்படின்னு. இதை பல அறிஞர்கள் அதுதான் அஃதலுல் அஹ்வால், சிறந்த நிலைன்னு என்ன செய்கிறாங்க. ஸோ இருக்கிற நிலையிலேயே சிறந்த நிலை. ஏன் சில நேரங்களில் சிலர் வந்து எக்ஸைட்மெண்ட்டான கணவராக இருப்பார், அது ஒரு நல்ல. ஆனால் ஒரு டைமில் என்ன செய்யும்னா அலுப்பில் கொண்டு வந்து விட்டுரும். ஃபராகுக்கு வந்து அலுப்பில் கொண்டு வந்து விட்டு இப்போ அப்படி இல்லவே இல்லை, எப்படி இருந்தவங்க தெரியுமா, அப்படி இல்லவே இல்லைன்னு விட்டு அந்த பாசமும் நேசமும் அன்பும் ஒன்றுக்குள்ள ஒன்று, நான் ஏண்ட ரகசியமெல்லாம் உனக்கு சொல்கிறேன், நீ ஓண்ட ரகசியமெல்லாம் எனக்கு சொல்லுன்னு கல்யாணம் முடிச்சு ஆரம்பத்தில் எல்லாம் ஷேர் பண்ணி எல்லாம் முடிஞ்ச பிறகு வேறு வேறு இன்சிடென்ட்டில் இதெல்லாம் லிங்க் ஆகிரும். வழங்கிட்டா லிங்க் அதுக்கு இதுதான், இதுக்கு அதுதான் போல இருக்கு, அப்படி இப்படின்ட்டு ஒரு அப்படியே லிங்க் ஆகிரும். லிங்க் ஆகிட்டோம்னா அதை என்ன செய்ய மாட்டோம், சோர்வு அப்படியே உள்ளத்தில் உண்டாக்கும், அதை வெறுப்பு உண்டாக்கும். ஒரு ஆள் வெறுப்பாகி ஒரு ஆள் விருப்பத்தோடு இருந்தால் என்ன நடக்கும், ஒருத்தர் விரக்தி போயிடும். என்னடா என்ன காரணம் என்ன காரணம் கேட்டு கேட்டே அவர் என்ன செஞ்சிருவார், அது இதை போயிடுவார். இதனால தான் தத்துவம் போட்டு திரி ஸ்டேட்டஸ் எல்லாம் போடுவான் பாருங்க, என்ன எதிலும் நீங்கள் ஆசை வைக்க வேண்டாம், கடைசி நிலை உங்களுக்கு எல்லாம் வெறுப்பு தான். அப்படி உனக்கு யார் வைக்க சொன்னது விளங்கிட்டா, நீனும் உனக்கும் வைக்க இயலாது, அவங்களுக்கு அப்படி வைக்க இயலாது. ஆனால் ஒரு நாளில் நீ கூடிட்டாய், ஒரு வருஷத்துல நீ கூடிட்டாய், ஒரு மாசத்துல கூடிட்டாய், ஒரு விஷயத்துல நீ கூடிட்டாய், அந்த நாளை நீ எதிர்பார்க்கிறாய், கிடைக்காது. அந்த நாளை நீ என்ன செய்கிறாய், எதிர்பார்க்கிறாய், அந்த மாசத்தை எதிர்பார்க்கிறாய், அதை எதிர்பார்க்க, இது கிடைக்காது. நீ சரியாக அதை மெயின்டைன் பண்ணி இருந்தால், அந்த உள ஆர்வத்தை சரியாக மெயின்டைன் பண்ணி இருந்தால் எல்லா நிலையிலும் அதை என்ன செய்யும், சிறப்பாக போயிருக்கும். அதான் அலைக்கும் பில் கஸ்து, நீங்கள் எப்பொழுதும் நடுநிலையாகவே இருந்து கொள்ளுங்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றது அதனால தான். அதாவது அம்ர் இப்னுல் ஆஸ் ரஹிமஹுல்லா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள், அவர் பெரிய ஒரு இஸ்லாமிய வரலாற்றில் இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தில் மிகப்பெரிய லீடர்ஸ்கள் என்று நம்ம உதாரணம் சொல்றதுல அவர் ஒருவர். யார்? அம்ர் இப்னுல் ஆஸ் ரதியல்லாஹு அன்ஹு. அவர் எவ்வளவுக்கு எவ்வளவுக்கு வீரரோ, எவ்வளவுக்கு எவ்வளவுக்கு மிகப்பெரிய போராளியோ வீரர், அந்த அளவுக்கு ஃபிக்ஹுடையவராகவும் இருந்தார். அந்த அளவுக்கு ஃபிக்ஹுடையவராகவும் இருந்தார். அந்த அம்ர் இப்னுல் ஆஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள், அதாவது இவர் இவரை இவரையும் இவருடைய மகன் அப்துல்லா இப்னு அம்ரையும் என்ன சொல்லுவாங்கன்னு சொன்னால், இளம் வயது தந்தையில் அவர் தான் முதலாக நிற்பாருன்னு சொல்லி பதினோரு பன்னெண்டு வயசில் என்ன செஞ்சிட்டாங்க, திருமணம் முடிச்சு கொடுத்துட்டாங்க. அவர் திருமணம் குடிச்சாதான் அந்த அந்த ஏஜில், அது சரியாக எக்ஸாக்டான வயசு நான் சொல்லலை, அந்த ஏஜில் கல்யாணம் முடிச்சு கொடுத்துட்டாங்க. இவரோட பிள்ளைக்கு வந்து என்ன பத்து வயசு, இவருக்கு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வயசு இல்லைங்கிட்டா இந்த லெவலில் இருக்குது. அதனால் இவங்க ரெண்டு பேரும் மிக நெருக்கமான ஒரு லெவலில் தான் அவங்களோட செய்திகள் எல்லாமே வரும். அப்துல்லா இப்னு அம்ரா இருந்தாலும் அம்ர் இப்னு ஆஸா இருந்தாலும். இவர் வந்து ஒரு வாகனத்தில் என்ன செய்கிறாரு, வந்து கண்டிக்கிறார். இவர் கவர்னராக இருக்கிறார் ஈஜிப்டில் வந்துட்டு. அப்போ மக்களில் ஒரு சிலர் நெருக்கமானவங்க கேட்குறாங்க, இன்னும் அந்த பழைய கழுதையே வச்சுட்டு இருக்கிறீங்களே, பழைய கழுதைன்னா அவர் அதில் தான் வாரார் சரியா, அதையே வச்சுட்டு இருக்கிறீங்களே, இதை மாத்திரி மாற்றுறது இல்லையா, நீங்கள் கொஞ்சம் ஒரு சேஞ்சஸ் லைஃப்பில் அப்படின்ற வேறு பேரில் அவரை வந்து தூண்டி விட்றாங்க. விளங்கிட்டா இது தூண்டி விட்டோன்னே நம்ம விளக்கமில்லாத சொல்லுவாங்க என்ன செஞ்சிட விட்டு போய் சரிதானே, எக்ஸைட்மெண்ட் ஒன்று இருக்குத்தானே தேவைண்டு, இவன் சேஞ்ச் ஆகி இவன் குழியில் போகிறோன் அவன் போயிடுவான், அவன் என்ன செஞ்சிருவான் போயிடுவான், இவன் லைஃப் ஸ்டைலுக்கு இந்த மாதிரி ஒரு ஒருத்தர் வந்து அவர் சந்தோஷத்தில் சொல்கிறாரு, ஏதாவது நீங்கள் மாறினா நல்லா இருக்கும், நல்லா சந்தோஷம் அப்படின்னு சொன்ன உடனே அவர் சொல்கிறாரு, ல அமல்லு சௌபி மா வசியானி, என் உடல் என் உடலை மறைக்கிற அளவுக்கு என் ட்ரெஸ் என்றைக்கெல்லாம் எனக்கு போதுமாக இருக்குதோ அது வரைக்கும் எனக்கு ட்ரெஸ்ஸில் அலுப்பே வராதுன்றார். எனக்கு ட்ரெஸ்ஸில் என்ன செய்யாது, இதையே நான் அஞ்சு வருஷமாக போடுறேனேன்னு கொஞ்சம் பேர் இருப்பாங்க. ஒரு ட்ரெஸ்ஸை போட்டு இத்தனை மூணு வருஷமாக போடுறேன், இதை எப்படியா மாற்றணும், இதை எப்படியா, உனக்கு ட்ரெஸ் போதுமாகவும் இருக்கு, நல்லாவும் இருக்கு, விருப்பம் ஏன் அதை நீ aluppu தட்டுற அப்படின்னா தொடர்ந்து இதை யூஸ் பண்ணி நிற்கிறதா என்ற ஒரு ஃபீலிங் மனிதனுக்கு என்ன செய்யுது வருது. அதுக்கு அடுத்த சொல்கிறாங்க, வலா அமல்லு ஜௌஜதி மா அஹ்சனத் இஷ்ரதி, என்னோடு முறையாக நடந்து கொள்ளும் காலமெல்லாம் என் மனைவியில் எனக்கு aluppu தட்டாது, என் மனைவியில் aluppu தட்டாது, aluppu ஏற்படாது அப்படின்னா அவங்க சா என்ன சாதாரணமாக செயல்படுறாங்க. ஒரு கணவனுக்கு தேவையான கடமைகள் அது இது எல்லாம் செய்கிறாங்க. சிலர் என்ன செய்வாங்கடா, இந்த அநியாயமான இந்த கற்பனை சினிமா காட்சிகளை பார்த்துட்டு அடுத்தவன் பொய்சா பொய்யா சொல்கிற கதைகளை உண்மையாக நம்பி வாரது வீட்டுக்கு, அதை மனைவிட்ட என்னது எதிர்பார்க்கிறது. அதே போல் அந்த மனைவியும் ஏண்ட கணவர் அவருக்கு நான் பிடிச்சது தான், நான் என்ன காட்டினாலும் உடனே என்ன செஞ்சிருவார், அதை செஞ்சிருவாருன்னு அந்த மைனஸ் எல்லாருக்கும் இருக்கும், இவங்க சொல்கிறதுல உண்மையும் இருக்கும். அந்த மைனஸ் பகுதியை விளங்காமல் அப்படி சொன்ன உடனேயே பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுது. இவங்க ரெண்டு, ஆனால் அவங்க சாதாரணமாக வாழ்ந்துட்டு இருப்பாங்க, அவங்க ரெண்டு பேரும் என்ன சாதாரணமாக வாழ்ந்துட்டு இருப்பாங்க. இவங்க பேசுறது அவங்க ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மெத்தடில் இருக்கும். இதன் காரணமாக சிலர் என்ன செய்கிறாங்கன்னா வெறுப்பு அடைகிறார்கள். நல்ல முறையில் புரிஞ்சுங்க, இந்த சினிமா தாக்கம் இளைஞர்கள்ட்ட மிக நிறைய இருக்குது. அதில் ஒரு சின்ன குறிப்பை சொல்லிட்டு நான் அடுத்த பகுதி போகிறேன். என்னென்னா, எப்பையும் புரிந்து கொள்ளுங்கள், சினிமாவுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டே என்னென்னா சாத்தியமற்ற கற்பனைகள். ஒருத்த இன்டர்வியூக்கு போகிறான், அந்த இன்டர்வியூவில் கிடைக்கலன்னு வைங்களேன், உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஒரு இன்டர்வியூவில் கிடைக்கலன்னு வைங்க, ரெண்டாவது இன்டர்வியூக்கு போகிறான் கிடைக்கலன்னு, மூணாவது இன்டர்வியூ கிடைக்கல, நம்ம என்ன நினைப்போம்? இன்டர்வியூ பண்ணுற எல்லாரையும் கொன்றுடணும், இன்டர்வியூவில் எல்லாரையும் கொன்றுடணும் அப்படின்னு நம்ம நினைப்போமா இல்லையா? உதாரணமாக அவன் கொன்றுவான், என்ன செஞ்சிருவான், சினிமாவில் வந்து கொன்றுவான். இவனுக்கு சந்தோஷம், இவனுக்கு இவன் போன இன்டர்வியூலாம் ஞாபகம் வரும், அதனால் இவன் சந்தோஷம் அடைகிறான், கொண்டுட்டான் தான் சாத்தியம், இப்படித்தான் நடக்க வேண்டும் சரியா அப்படின்னு நினைக்கிறான். இதை இன்வெஸ்ட் பண்ணி சாத்தியமற்ற கற்பனைகளை இன்வெஸ்ட் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணி உங்களை என்ன செய்கிறான், அது ஏமாத்துறான். அப்போ சினிமா பார்க்குறவன் என்னே தெரிஞ்சு பெரும்பாலும் கூட இந்த ரசனை செய்கிறவர்கள் மூளையில் ஏதோ ஒரு வகையில் ஏமாறுற தன்மையை அதிகமாக வளர்த்துக் கொள்கிறார்கள். விளங்கிட்டா? ஏமாறுற தன்மையை வளர்த்துக் கொள்கிறார். நீங்கள் நினைக்க வேணாம் உள்ளத்துக்குள்ள எடுக்கலேன்னு, தொடர்ந்து செஞ்சால் உள்ளத்துக்குள்ள நமக்கு தெரியாமலே பதியும் அந்த கற்பனைகள். யதார்த்தமான ஒரு சிந்தனைக்கு அது நமக்கு தெரியாமல் என்ன செய்யும், அது ஏற்படுவதற்கான வாய்ப்பு என்ன செய்ய இருக்கிறது. அங்கே உள்ள வாழ்க்கையை பார்க்குறது, சினிமாவில் உள்ள வாழ்க்கையை பார்க்குறது, அங்கே கணவன் மனைவி அப்படி என்ன செய்கிறாங்க, அன்பாக இருக்கிறாங்க, எப்போ பார்த்தாலும் என்னது ஃப்ளைட்டில் பறக்கிறது, கப்பலில் ஓடுறதுமா இருக்குது. அதோடு அந்த சினிமா என்ன செய்யுது, முடியுது. அதோடு இவன் வீட்டுக்கு வாரான், என்னடா லைஃப் இது, அதில் லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா வேற சொல்லிக்கிறது, பார்த்தது படம் வணங்கிட்டா. இதை என்ன செய்யறது, இங்கே வந்து என்னடா லைஃப்ன்ட்டு அதை என்ன செய்யறது, கற்பனை பண்ணுறது, யோசிக்கிறது.
நீங்கள் உண்மையிலே அவங்களோட வாழ்க்கை தொடர்ச்சியை பார்க்கணும்னா பேப்பரில் பாருங்கள். அந்த சினிமாவோட முடிவுக்கு பிறகு எப்படி வாழ்கிறாங்கிறத பார்க்கணும்னா பேப்பரில் ஒருத்தண்ட வாழ்க்கை உருப்படியாகிதா, ஒத்தண்ட வாழ்க்கை உருப்படியா இல்லை. இதை போய் நம்ம எடுத்து பார்த்து நம்ம நினைக்கிறோம்டா ரியாலிட்டி இல்லைன்றதுக்கான அதான். நீ நடித்தவன் நீயாவது சமுதாயத்துக்காக நடி, உன்னை இப்போ முடித்த வாழ்க்கையை சமுதாயத்துக்காவது நடி, அவனால் இயலாமல் இருக்குது. அப்படி ஒரு வாழ்க்கை உலகத்தில் என்ன இல்லை, அப்படி ஒரு வாழ்க்கை சொர்க்கத்தில் இருக்கலாம், கணவனுக்கு தான் மனைவிக்கும் தான் அப்படி இருக்கலாம். எனவே இந்த மாதிரியான சிந்தனை போக்குகள் இல்லாமல் போன்ற வலா அமல்லு ஜௌஜதி மா அஹ்சனத் இஷ்ரதி, என்னோடு சிறப்பாக நட சிறப்புனா அப்படி ஹை லெவலில் இருக்கணுமன்றதில்லை. இப்போ உதாரணம் இன்னொரு ஹதீஸ் சொல்லுவாங்க, உங்கள் மனைவி, நீங்கள் அந்த மனைவியை பார்த்தா உங்களை அவர்கள் என்ன செய்வாங்க, மகிழ்ச்சிப்படுத்துவார்கள், பார்த்தோன்னே உங்களுக்கு சந்தோஷம் வரும். அந்த செய்தியோட அர்த்தம் என்ன அப்படின்னு சொன்னால், எப்படி ஸ்டேஜில் பொண்ணு உடுப்பட்ட நேரத்தில் உடுத்திருந்தாலும் அந்த ட்ரெஸ்ஸோடய அவர்கள் இருபத்தி நாலு மணி நேரம் இருப்பார்கள் அர்த்தம் அல்ல. அப்படி கொஞ்சம் பேர் விளங்கி வச்சிருக்காங்க. விளங்கிட்டா வீட்டில் உடுக்கிற என்னது ஆடையை பாருங்கள், வெளியில் உடுக்கிற ஆடையை பாருங்க அப்படின்னு. வெளி வெளியில் உடுக்கிற மாதிரி வீட்டில் உடுக்கிற மாதிரி தொடர்ந்து நீங்களே சொல்லு, நீங்கள் கோட் சூட்டோட டெய்லி இருப்பீங்களா வீட்டில்? டெய்லி கோட் டீ ஏன் அப்படிங்கிறார் ஹஸ்பண்ட்? அவர் அப்படி தான், வெளியில் எப்படியோ வீட்டிலே அப்படி தான் என்ன செய்வார் இருப்பார். உலகத்தில் இருக்கிறாரு. அதெல்லாம் சப சாத்தியமான விஷயத்தை அதுங்க சொல்லணும். வெளியே இருக்கிற மாதிரி இங்கே உள்ளுக்கு இல்லை. அப்படி இருக்கிறன்னா இருக்கிற ட்ரெஸ்ஸோட தான் அவங்க என்ன செய்வாங்க, குழந்தை இருக்கு பிள்ளை, அப்போ அதுக்கேற்ற மாதிரியான ஒரு இயற்கையான ஒரு லைஃப் இருக்கணும். அந்த ஹதீஸ் என்ன சொல்லுது அப்படின்னா, நீங்கள் வீட்டுக்கு வந்தால் எவ்வளோதான் பிரச்சனைகள் என்று இருந்தாலும் சரி, அந்த உங்களோட மனசை கலாய்க்கிற மாதிரி மன மனசை வந்து இதாக்கிற மாதிரியான எதுவும் நடக்காது. சந்தோஷமாக வரவேற்று வாங்க இருங்க, இந்த மாதிரி நடந்து கொள்வார்கள். இது அழகான மனைவிக்கும் தான், அழகற்ற மனைவிக்கும் தான், சரியா, பொருத்தமான மனைவிக்கும் தான், பொருத்தமற்ற மனைவிக்கும் தான், ஆடை எப்படி இருந்தாலும் சரி தான், அதோடு இதுக்கும் என்ன சம்பந்தமெல்லாம் இல்லை என்பதை நாம் என்ன செய்ய வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ அதை இதையும் சம்பந்தப்படுக்காம என்னது, அப்போ வீட்டுக்கு வந்து பளிச்சென்று இருக்கணும், இவன் திடீர் திடீர்னு வருவான் விளங்கிட்டா. அப்போ அப்படி இருக்கணும் என்று சொல்கிற இந்த நடைமுறை வந்து பிழை. இயற்கையான சுத்தத்தோடும் ஒரு இயற்கையான இயல்பான நிலையோடும் அவங்க பிரச்சனைகளை சொல்லாமல், மனசை வந்து என்னது அதாவது இந்த அப்செட் ஆக்கக்கூடிய மாதிரியான விஷயங்களை சொல்லாமல் உங்களை என்ன செய்வாங்க, வரவேற்பாங்கன்னு தான் அதனுடைய அர்த்தம் என்றதை புரிஞ்சுக்கொள்ளணும். இப்போ அதில் இப்போ என் க என் மனைவி எனக்கு சிறப்பாக நடக்கும் காலமெல்லாம் எனக்கு அதில் aluppu தட்டாது, வாழ்ந்து கொண்டே இருப்பேன். இருபது வருஷமாக ஒரே மனைவியோட வாழ்றீங்களா, வேறு என்ன செய்யறது விளங்கிட்டா. அதே போல் இருபது வருஷமாக ஒரே கணவனோட வாழ்றதா, இது நமக்கு நினைக்கிறோம இல்லைண்டு. வெஸ்டர்ன் வேர்ல்டில் மேற்கத்திய உலகத்தில் இதுதான் நான் சொன்ன இருபதாம் நூற்றாண்டுடைய முதல் பிரச்சனையாக பார்க்குறாங்கண்டு. அந்த அளவுக்கெல்லாம் இருக்க இயலாது. அப்படி இருக்கிற பாட்டியெல்லாம் பின்தங்கியவர்கள். அப்படி இருக்கிற பாட்டியெல்லாம் யாரா, பின்தங்கிய மக்கள். அதான் முடனா சிந்திக்காத மக்கள் தான் இப்படியே என்ன செய்யறது, இருபது முப்பது வருஷத்துக்கு அப்படியே இருந்து அதுக்கு பிறகும் என்னது நான் ரெண்டு சொர்க்கத்திலே உண்டாயிருக்கணும்னு நினைக்கிற பாட்டி யாரா, இந்த விளப்பம் இல்லை, விளக்கம் குறைந்தவர்களாம் அப்படி என்ற லெவலுக்கு போயிட்டாங்க. இன்றைக்கு எப்பயும் இந்த வருஷம் ஒண்டா ட்ரிப் வந்திருப்பாங்க, அடுத்த வருஷம் வேற ஒரு ஆளோட வராரு, என்ன பார்த்தா டைவோர்ஸ் பிரச்சனை. அப்போ இந்த மாதிரியான ஒரு நிலை இன்றைய நவீன காலத்துடைய வேகத்தில் என்ன செய்கிறது, ஏற்பட்டு கொண்டிருப்பதை நம்ம பார்க்கிறோம். வலா அமல்லு தாபதி மா ஹமலத்தினி, எனது வாகனம் என்னை சுமக்கும் காலமெல்லாம் எனக்கு அந்த வாகனம் அழுக்காது. என்ன வாகனம் என்னைய கொண்டு போய் விடுற அளவுக்கு என்ன வாகனமாக இருக்கா, இது பிராண்ட். இந்த பிரச்சனை என்ன, ரெண்டு இப்போ இப்போ என்ன வந்து இருபத்தி ரெண்டில் என்ன வந்திருக்கு, இருபத்தொன்னில் என்ன வந்திருக்கு, நல்லா ஒரு ஃபோனை வச்சுட்டுக்கிறான்.
நல்லா தான் இருக்குது, புதுசு வந்திருக்காமே அப்படின்றது. புதுசு வந்திருக்கு சரி, இப்போ என்ன எதுக்காக புதுசு தேர? ஒன்றுக்கு இல்லை, ஏதாவது ஒரு பிரயோசனமாக இருந்து இவனோட தொழிலோட சம்மந்தப்பட்ட ஒன்று இருந்து ஏதாவது ஒன்று இருந்தால் அதே புதுசு வந்திருக்காமே. இல்லை, புதுசு ஃபஸ்ட்டாக என் கையில் இருக்கணும், ப்ரீ ஆர்டர் பண்ணி நான் கையில் எடுத்து வச்சுக்கணும், ஊரில் சும்மா தூக்கிட்டு தெரியணும். வணங்கிட்டா இப்படின்னு ஒருத்தன் நினைக்கிறான்னு சொன்னால் இவன் என்ன செய்வான்னா அவசரமாக நல்லவைகளை அழுத்துக் கொள்வான். அவசர அவசரமாக அழுத்துக்கணும். அவன் எவ்வளோ இப்போ பாருங்க, ஒரு மூணு ஒரு ஒரு இப்போ ஒரு ரெண்டு லட்சம் கொடுத்து ஒரு ஃபோனை வாங்கி கையில் வச்சுட்டு இருக்கிறான். ஜனவரி வந்ததோடு அழுத்துருது அவனுக்கு அந்த ஃபோன். என்னடா இந்த ஃபோனை ரெண்டு லட்சம் கொடுத்து நீ எடுத்துக்கிறாய், போய்க்கண்டிக்கிறாய், உனக்கு இந்த ஃபோன் அழுக்குது அப்படின்னு சொன்னால் எதன் காரணமாக அழுக்குது? நீ வந்து சரியான வாழ்க்கை புரிதலோடு இல்லாததுனால அது உனக்கு இருக்க இருக்க ஒரு மாதிரி இருக்குது. அவங்க அவங்கள போன்ற ஒரு ஸ்டாண்டர்டான மக்களோட பழகுற டைமில் ஃபோனை வெளியே எடுக்கிறதும் இல்லை, ஏன் அவுடேட்டடாக இந்த மாதிரியான ஒரு நிலைமை இருக்கக்கூடியவங்களை பார்க்குறோம். அதுக்கென்று பிராண்டடாக செயல்படக்கூடியவர்கள் என்ன செய்கிறோம் பார்க்கிறோம். இவர்களெல்லாம் அவசரமாக என்ன செய்து கொள்வார்கள், லைஃப்பில் ஒரு விரக்தி என்ன செய்வார்கள் சந்திப்பார்கள், லைஃப்பில் ஒரு சோர்வை சந்திப்பார்கள் என்பதில் சந்திப்பார்கள், சந்தேகம் இல்லை. சொல்லிட்டு சொல்றாரு, இன்னல் மலால மின் செய்யில் அஹ்லாக், இந்த அலுத்து போதல் என்பது கெட்ட பண்பாடுகளில் ஒன்று, கெட்ட பண்பாடுகளில் ஒன்று என்று சொல்லி அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றதை நம்ம என்ன செய்கிறோம் பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, இந்த ஒரு இந்த இந்த சப்ஜெக்ட், இந்த அல் மலால் என்ற சப்ஜெக்டை பொறுத்த வரைக்கும் நம்ம சிறப்பான முறையில் எங்களிடத்தில் அது வராமல் இருக்க வேண்டும் அப்படின்ற ஒரு நிலை நமக்கு இருக்க வேண்டும் என்று சொன்னால், குடும்ப வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, சமுதாயத்தோட பழகிறதா இருந்தாலும் சரி, நட்பாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் வராமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் பிறருடைய ஆர்வங்களை சிறப்பான முறையில் நிர்வாகம் பண்ணிக்கொள்ள வேண்டும். அவர்கள் எங்களை அவங்க விரும்பின மாதிரி என்ன, அதாவது அவங்களோட ஆர்வங்களுக்கு ஏற்ப எங்களை பயன்படுத்திக் கொள்ள விட்டுவிடக்கூடாது. ஏன்னா நமக்கு ஒன்றில் விருப்பம் இருக்கும், ஆசை இருக்கும், ஈர்ப்பு இருக்கும். அதே மாதிரி ஈர்ப்புள்ள ஒத்த நம்மளுக்கு அமைஞ்சிருவான். அவன் என்ன செய்வான்னு சொன்னா அந்த ஈர்ப்பை அளவுக்கு மேலே காட்டி அன்பை அன்பை கொட்டி எங்களை என்ன செய்வான், அதை வைத்து இருப்பான். நம்ம அதில் இன்ட்ரெஸ்ட் ஆயிரும். லைஃப்ல ஒரு ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு இன்ட்ரெஸ்ட் ஆயிரும். திடீர்னு அவனுக்கு அழுத்துரும். ஏன்னா அவன் காட்டின வேகம் அதிகம். அல்லாவிடத்துல எல்லாமே ஒரு கதிர் தான். நூறு தான் இந்த உலகத்தில் கொடுப்பேன் அப்படின்னா ஒருத்தன் ஒரு வருஷத்தில் எண்பதை யூஸ் பண்ணிட்டான்னு வைங்களே, அடுத்த வருஷத்துல எவ்வளோ யூஸ் பண்ண இருக்குது, இருபது தான் யூஸ் பண்ண இருக்குது. அல்லாஹு தாலா ரஹமத் கருணையை கூட இந்த உலகத்தில் என்ன ஒரு ஜுசு தான் இறக்கிக்கிறான், தொண்ணூத்தொன்பது அவன் வச்சுக்கிறான். அந்த ஒன்றில் தான் மிருகங்கள் என்ன இரக்கம் காட்டிக்கொள்வது, மனிதன் இரக்கம் காட்டிக்கொள்வதும் என்று சொல்லி ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அப்ப அர்த்தம் என்ன, கருணை கூட அளவில் தான் இறக்கப்பட்டிருக்கு. எனக்கு எக்ஸைட்மெண்ட் என்ற பகுதி ஒரு ஒரு குறிப்பிட்ட ஐம்பது வீதம் அல்லாஹ் தந்திக்கிறான்னு வைங்களேன், நாற்பது ஒரு வருஷத்தில் யூஸ் பண்ணிட்டேன்னா அடுத்த பத்தே போய்க்கும், அடுத்த வருஷத்தில் போயிடும். இப்போ நம்ம கவலையில் இருவோம், ஏன் இப்படி ஆகினா, ஏன் இப்படி இவன் வரல, விரக்தி இப்போ சரியாகவே இல்லை, என்னோட பேசுகிறானே இல்லை, அப்படி என்ற ஒரு விரக்திக்கு நாங்கள் தள்ளப்படாமல் இருந்தால் எங்களோடு பழகுகின்றவர்களுடைய எங்களுடைய அவங்களோட ஆர்வத்தை நம்ம என்ன செய்யணும், அளவாக நம்ம என்ன செஞ்சிடணும், நிர்வாகம் பண்ணிடணும். விருப்பத்தை அளவான முறையில் என்ன செய்யணும், வைத்துக் கொள்ள வேண்டும். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, திர்மிதியில் வரக்கூடிய செய்தி, சில அறிஞர்கள் லைஃப்னு சொன்னாலும் ஷேக் அல்பானி இதை ஹசன் என்று சொல்லுகிறார். தனிப்பட்ட ரீதியாக நம்ம இதை ஆய்வு செய்யல. அஹ்பிப் ஹபீப கஹவுனம்மா அசா ஐயா அசா ஐயா கூனலக்க யௌமன் பகீதன் யௌமம்மா வ அப்கில் பகீலக ஹவுனம்மா வ அசா ஐயா கூனலக பகீல் அஹத் ஹபீபன் யௌமம்மா.
உங்களது நேசரை அளவாக நேசம் வையுங்கள், ஒரு நாள் உங்களுக்கு எதிரியாகலாம். உங்களது எதிரியை அளவாக பகமை வையுங்கள், ஒரு நாள் நண்பராகலாம். நண்பனாகின பின்னால் இவன் இப்படி எனக்கு பகமை காட்டினவன் தானே அப்படின்னு நினைவு வரும். கோபம் வார டைமில் வசனங்களெல்லாம் விட்டு என்ன செய்யக்கூடாது, சொல்லிடக்கூடாது. நாளைக்கு சேருவோம், ஞாபகத்தில் நிற்கும் அது. எனவே இந்த மாதிரி நீங்கள் என்ன செய்யுங்க, அதாவது நடந்து கொள்ளுங்கள் அப்படின்ற. அதனால தான் பழமொழியில் அரபுல சொல்லுவாங்க, அதாவது ஜுர் ஜுர் ஹிப்பன் தஸ்தத் ஹுப்பன் சொல்லுவாங்க. அளவாக உங்களது நேசர்களை சந்தியுங்கள், அன்பு உங்களுக்கு என்ன செய்யும், அதிகரிக்கும். அவன் நேசிச்சுட்டாண்ட பழியில் காலையிலையும் போய் பகலையிலையும் போய் நைட்லையும் போய் கதவுல பண்ணி கூட விட்டு அவன் போகிற அளவுக்கு என்ன செய்ய வேணாம், வைத்து விட வேண்டாம். காரணம் என்னண்டா, aluppu தட்ட ஒரு நாள் நீங்கள் அப்படி செஞ்சு அவனை ஆர்வப்படுத்தி திடீர்னு போகாம ஆயிருவீங்க, aluppu தட்டிடும் உங்களுக்கு. அதுக்கு பின்னால் அவன் என்ன செய்வான், ஒரு வேதனையில் இருக்கக்கூடிய நிலைக்கு அவன் என்ன செய்வான், வருவான். இதே மாதிரி தான் விருந்தாளிகளை கவனித்தல், மற்றவர்களை கவனித்தல் சொல்லி கடன் எடுத்து அதை எடுத்து இதை எடுத்து அப்போ அங்கே போனால் எல்லாம் ஒரு ஹையர் ஸ்டாண்டர்டில் தான் இருக்க மாட்டே காட்டிடுவாங்க. திடீர்னு கடனில் உழுது இறுகி அதுக்கு பிறகு விருந்தாளிகளை வெறுத்துருவான். விருந்தாளிகளை வெறுத்துருவான். விருந்தாளி வாரண்டாலே ஏன் இந்த நிலைமைக்கு நம்ம போனோம், இதுதான் காரணம். எனவே அளவான ஒரு இது நிர்வகித்துக் கொள்வது என்பது எங்களோட வாழ்க்கையில் இதை என்ன செய்யும், அதாவது சிறப்பான முறையில் கொண்டு போகிறதுக்கு இது உதவியாக இருக்கும். எப்பொழுதுமே எங்களுக்கு ஞாபகம் வர வேண்டியது இதுதான். அதாவது இந்த மன உணர்வு ஃபராக் என்ற அந்த ஒரு இது வார டைமில் சுப்ஹானல்லா லா இலாஹ இல்லல்லா லா இலாஹ இல்லா அந்த சுப்ஹானக் இன்னி குன்து மினத் தாலிமீன் என்ற வார்த்தைகளை நிறைய என்ன செய்யுங்க, நீங்கள் சொல்லுங்கள். காரணம் என்ன, அந்த மாதிரி ஒரு இடம் வந்துச்சுன்னு சொன்னால் வாழ்க்கையை நமக்கு ரசிக்க முடியாத இடத்துக்கு வரும். நல்ல மனைவி இருந்தும், நல்ல கணவன் இருந்தும், நல்ல பிள்ளைகள் இருந்தும், சிறப்பான சூழல் இருந்தும் நம்ம அலுப்பின் காரணமாக ரசனை இல்லாமல் இருப்போம். ரசனை இல்லாமல் இருப்போம். குழந்தை எடுத்து முகர்ந்து கொள்ள மாட்டோம். என்ன காரணம், அலுத்து போயிருப்போம். நம்ம இருக்கக்கூடிய வீடை நம்ம வெறுப்போம், மாற்றிக்கொண்டே இருப்போம். கண்ட கண்டதெல்லாம் நம்ம என்ன செஞ்சுக்கிட்டு இருப்போம். அப்போ என்ன நடக்கும், பொருளாதாரத்தாலேயும் நஷ்டப்படுவோம், உள்ளத்தாலேயும் எக்ஸைட்மெண்ட்டாக இருக்க மாட்டோம், நம்மளோட உள்ளவர்களும் சோர்வடைந்துருவாங்க. வாழ்க்கையோட பெரிய இழப்பு இது. அவ்வளவு கொடுத்திருந்தும் இந்த அல் மலால் என்ற aluppu என்ற குணத்தால் இது நடக்கும். உற்சாகமாகவே நம்ம என்ன செய்யணும், இருக்கணும். மனதளவில் அதை சரியான முறையில் நம்ம என்ன செய்ய வேண்டும், நிர்வாகம் பண் பண்ணிக்கொள்ள வேண்டும். இந்த நிலையில் நம்ம உருவாக்கும்னு சொன்னால் aluppu தட்டக்கூடிய மாதிரி எதுவும் முறைப்பாடுகளை கூட நம்ம அதிகமாக கேட்கக்கூடாது. எந்த முறைப்பாடாக இருந்தாலும் பரவாயில்ல, ஓப்பனாக சொல்லுங்கன்னு நிற்கக்கூடாது. உலகத்தில் முறைப்பாடாக இருந்தாலும் எது எனக்கு தாங்குமோ அந்த அளவில் மட்டும் என்ன செய்யுங்க, சொல்லுங்கள். மற்றவைகளை உங்களால் சபர் பண்ண இருந்தால் அதை செய்யுங்க. என்னைய எல்லா இடத்துலையும் நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி நடக்கணும்னு என்ன செய்ய நினைக்க வேண்டாம். என்ன சில குணங்களை உங்களால் சபர் பண்ண அதை செய்யுங்க. எல்லா விஷயங்களையும் ஓப்பன் டோக்கன்ற பேரில் என்கிட்ட என்ன செய்ய வேண்டாம், சொல்ல வேண்டாம். சிலர்ட்ட அப்படி ஒன்று இருக்கு, என்னட்ட ஒரு பழக்கமிக்கு மூஞ்சில் சொல்லிடுவேன் அப்படின்ற. அவர் நினைக்கிற உமர் ரதி எல்லாம்னு பேர் வேற, திருப்பியும் சொல்லிக்கிறேன், உமர் உமர்ட ஒரு டைப் தான் நம்ம அப்படி. உமர்ட டைப் மூஞ்சில் சொல்கிறதெல்லாம் இல்லை. உமர் ரதி எல்லாம்னு ஹக்கீம், பெரிய ஒரு ஞானத்தோடு உள்ளவர். இது வந்து செய்யுல் அஹ்லாக், மிக கெட்ட குணத்தில் உண்டு. மனிதர்கள் ஒருவரோடு ஒருவர் சபரோடு தான் இருக்கணும்.
அந்த குணத்தை இவர் சபர் பண்ணணும், இந்த குணத்தை அவர் சபர் பண்ணணும் என்ற எல்லா குறைகளையும் சொல்லுங்கன்னு யார்கிட்டையும் சொல்ல வேண்டாம். எல்லா குறைகளையும் சொல்லுங்க, ஓப்பனாக இருங்க. அப்படி அப்படி சொன்னால் நம்ம அழுப்போம் அவனை. ஒரு காலத்தில் சொல்ல விட்டு கதவை திறந்து விட்டுருவீங்களா? அவர் டெய்லி ஒவ்வொன்றா சொல்லிப்பார், நீங்கள் சொல்ல சொன்னீங்க தானே, அதனால் சொல்கிறேன், நேற்று இப்படி நடந்தது அது பிள்ளை, சரி ஓகே. அடுத்த நாள் இந்த இதை சொன்ன என்ன தொடர்ந்து சொல்ல ஆரம்பிச்சுட்டேன். இப்போ நம்ம வந்து என்ன, நம்ம தான் திறந்து விட்டோம், மூடுங்க, அது பண்ணிடுங்க, நீங்கள் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஏதாவது மிகைத்து அவர் சொல்லிட்டா எக்ஸப்ட் பண்ணிக்கோங்க. இப்படி இருக்கணுமே தவிர நம்ம அவனை aluppu தட்டுற இடத்துக்கு என்ன செஞ்சிடக்கூடாது, கொண்டு வந்து விடக்கூடாது. இது எல்லாமே சுருக்கமாக நீங்கள் விளங்கிக்கலாம் வேண்டாம், நடுநிலையாக நடந்து கொள்ளுங்கள். அலைக்கும் பில் கஸ்த், எல்லா விஷயத்திலும் எவ்வளோ பெரிய ஆர்வமாக இருந்தாலும் சரி, சிறப்பான நடுநிலையாக நடக்கிற டைமில் மார்க்கத்திலையும் சிறப்பாக இருப்போம், மற்ற விஷயத்திலையும் சிறப்பாக நம்ம இருப்போம் என்றதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எங்கள் நற்குணங்களை எல்லாம் சிறப்பான முறையில் புரிந்து கொண்டு அவைகளை ஆழ அகலமாக அறிந்து எமது வாழ்க்கையிலுடைய உண்மையான சந்தோஷங்களை சிறப்பாக அனுபவிக்கக்கூடிய அமைப்பிலும், இறைவன் பொருந்திக் கொள்ளக்கூடிய அமைப்பிலும், உறவுகள் வெறுத்து விடாமல் நம்ம தெரியாத ஒரு வெறுப்புகளுக்கு அவங்க ஆளாகி விடாத அமைப்பிலும் நாம் நிர்வாகம் பண்ணிவிட்டு போக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு தௌஃபீக் செய்வானாக. ஹாதா மா இந்தி வல் இல்மு இந்தல்லாஹ் வ அகூலு கௌலி ஹாதா வ அஸ்தக்ஃபிருல்லாஹ் லி வ லக்கும். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.